சற்றுமுன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களை, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் O-P-S தேர்தல் ஆணையம் அடித்த அதிர்ஷ்டம், இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உடனுக்குடன் சார்ந்த நிகழ்வுகள் என்னன்றது உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் அதிமுகவில் தனி அணியாக செயல்பட்டு வரும் ஓ பன்னீர்செல்வம் புதிய கட்சி ஒன்றை தொடங்குவதாக ஆலோசனை கூட்டத்தில் வந்து கூறியிருக்கிறார். இதனை அடுத்து நாம் பார்க்கும் பொழுது அதிமுகவை 2017ஆம் ஆண்டுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைப்பாளர், எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற நிலையில் இருந்த ஒரு சூழ்நிலையில், ஆனாலும் கட்சியில் செல்வதற்கு என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவிலிருந்து 2022ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட அதற்கு ஓ பன்னீர்செல்வம் கடும் எதிர்ப்பை வந்து தெரிவித்திருக்கிறார். இதனால் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் பொதுக்குழு தீர்மானம் மூலம் கட்சியை விட்டு நீக்கப்படுவர் என கூறப்படுகிறது. இதனை அடுத்து பார்க்கும் பொழுது என்றால் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை தொடங்கிய இந்த ஒரு சூழ்நிலையிலேயே அதே சமயம் அதிமுக பெயரில் செயல்பட தடை விதிக்கப்பட்டதால் O-P-S தற்பொழுது அதிமுக தொண்டர்களுக்கிடையே குறிப்பிடத்தக்கிறார். இதனையடுத்து 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் சேர்ந்து ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஆனாலும் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை வந்து பிடித்தார். மக்களவைத் தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்த நிலையில் அதிமுகவில் உள்ள அணிகளை இணைக்க வேண்டும் என தீர்மானமாக முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார். இதற்காக டிடிவி தினகரனுடன் இணைந்து பாஜக தரப்பின் மூலம் பல்வேறு வகைகளிலும் தூது அனுப்பி பார்த்தார். ஆனால் அணிகள் இணைப்பு சாத்தியம் இல்லை என்று கூறப்படுகிறது. இபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ ஒருபொழுதும் ஏற்க மாட்டேன் என்பதில் எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக இருக்கிறார். இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது தற்போது அதிமுகவும் பாஜக கூட்டணி அமைத்துவிட நிலையில் அணிகளில் இணைய விஷயத்தில் சேர்க்கத்தான் வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வத்திற்கு உதாரணம் அளிக்க முடியாது என பாஜகவும் கூறியிருக்கிறது. இதனையடுத்து அமித்ஷா சென்னை வந்தபோது தன்னை சந்திக்காதது வருத்தம் என்று தற்பொழுது வரை தேசிய ஜனநாயக கூட்டணி நீடிப்பதாக பேசினார். இதனையடுத்து பார்க்கும் இந்த சூழ்நிலையில் அடுத்து என்ன செய்வது என்பதை குறித்து சென்னையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் அழைத்து ஓ பன்னீர்செல்வம் கருத்துக்களை கேட்டறிந்து வருகிறார். அதே போல புரட்சி கட்சி தொடங்கி இருப்பதாக நம்மளுக்கு பிரத்யேகமாக தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. இதனையடுத்து புதிய கட்சியை தொடங்க ஆலோசனை என தகவலாக கசியப்பட்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும் மக்களை. அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் இது ஒரு பாஜக வந்து உதவவில்லை என்றும் அதிமுகவில் இனி இணைவதாக சாத்தியமில்லை என்பதாலும் இந்த முடிவை எடுத்ததாக கூறப்படுகிறது. O-P-S தனி கட்சி தொடங்கினால் அவர் அதிமுகவுக்கு இனி உரிமையை கோர முடியாது. இதனையடுத்து சூழல் உருவாகிவிடும். அதனுடன் தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் அவர் தொடர்ந்த வழக்குகளும் செல்வது இப்போ பார்த்தீங்கன்னா இதனையடுத்து சொல்வதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது என்னவென்றால், ஓ பன்னீர்செல்வம் தனி கட்சி தொடங்கினால் எந்த ஒரு தீர்மானங்களும் அவ்வளோ சீக்கிரத்தில் எடுக்க முடியாது என கூறப்படுகிறது. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது பொறுத்திருந்தால் பார்ப்போம். அடுத்து வர காலையில் இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்கிற நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம் மக்களை.